Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி வந்து விஜயை நினச்சி பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ காவேரி வெளியே உட்காந்துட்டு இருக்கிறத பார்த்ததும் தாத்தா வராங்க. தாத்தா வந்ததும் வாங்க தாத்தா வாங்க உள்ளே வாங்கன்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. உடனே தாத்தா, அட்லீஸ்ட் நீ எனக்கு இந்த அளவுக்கு மரியாதை கொடுக்குறியே, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம்தாம்மா. ஆனால் நீ எதுக்காக காவேரி இப்படி பண்ண? வீட்டில் இருக்கவங்களோட சூழ்நிலை என்ன ஏதுன்றது எனக்கு நல்லாவே புரியுது. வீட்டில் இருக்க அவங்களோட வலி வேதனை என்னன்றதும் நல்லா புரியுது. ஆனால் விஜய் இந்த அளவுக்கு தவிச்சிட்டு இருக்கானே, உன் வீட்டில் இருக்கவங்க நினச்சிட்டு இருக்க மாதிரி தான் நீயும் நினச்சிட்டு இருக்கியான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு காவேரி எதுவுமே பேசாமல் சைலண்டாகவே இருக்காங்க. சொல்லு காவேரி, அவங்க நினச்சிட்டு இருக்க மாதிரி தான் நீயும் நினச்சிட்டு இருக்கியான்னு சொல்லி கேட்குறாங்க. நானே நினச்சா கூட என்னால் அப்படி நினைக்க முடியாது. விஜய் எனக்காக எவ்வளோ விஷயம் செஞ்சிருக்காரு, என்ன ஏதுன்றது எல்லாமே எனக்கும் தெரியும் தாத்தா, தெரியாமலாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் எப்போ எங்களுடைய லைஃபுக்குள்ளே வெண்ணிலா வந்தாலும் அப்பத்துல இருந்து தான் எங்களுடைய லைஃப் மாறிடுச்சு. ஒத்துக்கிறேன், வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்தது நான் தான், இல்லை நல்லான்னு சொல்லலை. ஆனால் அதை மீறி என் கூட விஜய் வாழணும்னு நினச்சா மட்டும்தான் நான் விஜய் கூட வாழ போகிறேன்னு சொல்லிட்டு நான் அங்கேயே வந்து சொல்லிட்டு தான் வந்தேன். ஆனால் விஜய் வந்து வெண்ணிலா வந்ததும் ஒட்டு மொத்தமாக மாறிட்டாரேன்னு சொல்லிட்டு காவேரி ஃபீல் பண்ணி தாத்தா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க.